இந்த அழிவுகளுக்கு அப்பால் நமது கடமைகள் என்ன, நமது பொறுப்புகள் என்ன, நமக்கு இந்த அழிவுகள் உணர்த்துவது என்ன, நாம் எப்படி இருக்கிறோம், இதற்கு பிறகு நம்முடைய வாழ்க்கை என்பது எப்படி இருக்க வேண்டியது என்பது மிக பிரதானமான ஒரு விஷயம் என்பதை மறந்துவிடக் கூடாது. நடந்தது அல்லாஹுடைய ஏற்பாடு, நடக்க இருப்பதும் அல்லாஹுடைய ஏற்பாடு. அல்லாஹு தாலா இந்த வெள்ளத்தில் சில மக்களுடைய சொத்துக்களை எல்லாம் அழித்திருக்கிறான், சோதனை. சில மக்களுடைய உயிர்களை எல்லாம் எடுத்திருக்கிறான், சோதனை. சில மக்களுடைய வீடு வாசல்கள் தரைமட்டமாக அழிக்கப்பட்டிருக்கிறது, தாங்க முடியவில்லை, சோதனை. அதற்கெல்லாம் அல்லாஹ் சுவர்க்கத்தை எல்லாம் கூலியாக கொடுக்கட்டும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹுடைய நடிகார்களே, நம்முடைய கடமைகள் என்ன? வெள்ளம் வருகிறது, புயல் அடிக்கிறது, சூறாவளி சுழல்கிறது, மீண்டும் மண் சரிவு வர பார்க்கிறது. இலங்கை திருநாட்டில் மீண்டும் ஒரு பாரிய அனர்த்தத்தை இலங்கை சந்திக்க இருக்கிறது என்ற செய்திகள் கேட்டும் இன்னுமா நம்முடைய உள்ளங்கள் மாறவில்லை? நம்முடைய பாவத்திலிருந்து இன்னுமா நாம் மீளவில்லை? இன்னுமா நாம் பள்ளியோடு தொடர்புள்ள மக்களாக மாறவில்லை? இன்னுமா நாம் குர்ஆனோடும் சுன்னாவோடும் நெருக்கமான மனிதர்களாக மாறவில்லை? இன்னுமா நாம் வஞ்சகங்களையும் குரோதங்களையும் பொறாமைகளையும் பழி தீர்க்கிற கெட்ட குணங்களில் இருந்தும் நாம் விடுபட எங்களால் முடியாமல் இருக்கிறது? யோசித்து பாருங்கள். நம்முடைய வாழ்க்கைகள் தௌபாவோடு சேர்ந்த வாழ்க்கையாக இருக்கிறதா? காலை மாலை திக்ரோடு இணைந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கிறதா? வாழ்க்கையில் காலையிலும் மாலையிலும் அல் குர்ஆனை ஓதுகிற உறவுகளாக மாறிவிட்டோமா? பகைகள் மறந்து பாசங்கள் மலருகிற உறவுகளாக மாறிவிட்டோமா? அல்லாஹ் சொத்துக்களை பாதுகாத்திருக்கிறானே, ஊர்களை அல்லாஹ் பாதுகாத்திருக்கிறானே, விவசாய நிலங்களை அல்லாஹ் பாதுகாத்திருக்கிறானே, எங்களுடைய கடைகளை அல்லாஹ் பாதுகாத்திருக்கிறானே, அந்த அல்லாஹுக்கு நானும் நீங்களும் செய்கின்ற நன்றி கடன் என்ன தோழர்களே? நன்றி கடன் என்ன? எல்லா இடத்திலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வெள்ள நிவாரணங்கள் சேர்க்கப்படுகிறது, சேர்க்கப்படுகிறது. சந்தோஷம். சிறுவர்கள், வாலிபர்கள், ஊரில் உள்ள நலன் விரும்பிகள், பள்ளிவாசல்கள், படித்தவர்கள், அனாதை பிள்ளைகள், அனாதை சிறார்கள், ஆண்கள், பெண்கள், ஏழைகள், எளியவர்கள், விதவைகள், வர்த்தகர்கள் அத்துணை பேரும் முழு இலங்கையிலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வெள்ள நிவாரணத்தில் மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் அதற்குரிய பூர்ண கூலியை நம் எல்லோருக்கும் அல்லாஹு தாலா தரட்டும். வெள்ள நிவாரணத்தில் இந்த உறவுகளுக்கு மாத்திரம் உதவுவது நம்முடைய கடமைகள் அல்ல தோழர்களே.
எப்படி அந்த உறவுகளுக்கு நாம் உதவுகிறோமோ அதே போன்று நம்முடைய வாழ்க்கைகளில் நாம் செய்த தவறுகள் நம்மளில் இருந்து தூரமாக்கப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கைகளில் கொடுக்கல் வாங்கல் சரியாக அமையப்பெற வேண்டும். கோபதாபங்கள் களைத்தெறியப்பட வேண்டும். இரவு நேரங்கள் தஹஜ்ஜத்துக்காக காத்திருக்கின்ற, கண்ணீர் சிந்துகிற, பாவ மன்னிப்பு தேடுகிற, குர்ஆனை ஓதுகிற, திக்ர் செய்கிற, மீண்டும் அல்லாஹ் நானும் நீங்களும் தூங்கிக் கொண்டிருக்கிற போதும் ஒரு நிலநடுக்கத்தையோ பூமி அதிர்ச்சியையோ அல்லது கீழால் ஊற்றுக்களையோ அல்லாஹ் எழுப்பிவிட்டால் அவகாசம் இல்லாத ஒரு அழிவை சந்திக்க வேண்டி வரும் என்ற பய உணர்வோடு மாற வேண்டிய கட்டத்தில் நானும் நீங்களும் இருக்கிறோம் சகோதரர்களே. எல்லாரும் இன்றைக்கு வட்டியோடு தொடர்புள்ளவர்களும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அள்ளி கொடுக்கிறார்கள். லீசிங் வாகனம் ஓடுகிற வட்டியோடு தொடர்பட்டவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கிறார்கள். வாஸ்தவம் தோழர்களே, வரவேற்கத்தக்கது. ஆனால் நீங்கள் ஓடுகிற வாகனம் உங்களுடைய சொத்து, அல்லாஹ் அளிக்கிற ஒரு வாகனம், அல்லாஹ் அளிக்கிற ஒரு சொத்து என்பதை உறவுகள் மறந்து விட்டீர்களா? யம்ஹகுல்லாஹு ரிபா வயுர்பி ஸதகாத். அல்லாஹ் வட்டியை அழிப்பான், தர்மத்தை வளர்ப்பான். நீங்கள் வட்டியோடு தொடர்பை வைத்துக் கொண்டு, இன்னும் இறைவனோடு நீங்கள் போராடி கொண்டு, இறை தூதரோடு போராடி கொண்டு இந்த சமூகத்துக்காக நீங்கள் உதவி செய்வதற்காக புறப்பட்டதன் அர்த்தம் என்ன என்பதை ஒவ்வொரு கல்புள்ள மனிதனும் தன்னை தானே சுய விசாரணை செய்து கொள்ள வேண்டிய மிக பிரதானமான ஒரு கட்டத்தில் நானும் நீங்களும் இருக்கிறோம்.